Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு மல்லிகா வந்து ஃபோன் போட்டு, சாமுண்டீஸ்வரி நான் உன்னை பார்க்கணும், நேராக நம்ம வளமையாக மீட் பண்ணுற கோவிலுக்கு வா அப்படின்னதும் உடனே நம்ம Karthik the driver நான் கொஞ்சம் தனியாக போகணும், சாவியை கொடு அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி தனியாக கிளம்புறாங்க. அக்கா தனியாக போகிறத பார்த்தா ஏதோ சந்தேகமாக இருக்கே அப்படின்னுட்டு சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா சாமுண்டீஸ்வரியை பின்தொடர்ந்து போகிறாங்க. இந்த பக்கம் கோவிலில் வந்து டாக்டர் மல்லிகா கூட பேசிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. இதை மறைஞ்சு நின்று சந்திரா வந்து பார்க்குறாங்க. என்ன மல்லிகா, எதுக்காக வர சொன்ன? இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நீ தெரிஞ்சு பண்ணுறியா இல்லை தெரியாமல் பண்ணுறியா? அந்த மாயா மகேஷ் ரெண்டு பேருமே கெட்டவங்க, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில தப்பான உறவு இருக்குன்னு தெரிஞ்சும் எதுக்காக சாமுண்டீஸ்வரி நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? இங்கே பாரு, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னதும் உடனே இதை கேட்டு சந்திரா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னது, அக்காவுக்கும் முன்கூட்டியே இந்த விஷயம்லாம் தெரியுமா அப்படின்னு. இங்கே பாரு மல்லிகா, நான் ஒரு விஷயத்த செய்கிறேன்னா அதுக்கு பின்னாடி பல காரணம் இருக்குன்னு உனக்கே புரியும். அதனால நீயே போக போக பாரு, நான் இந்த கல்யாணத்தை கொண்டு போகிறதே எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுக்கத்தான் அப்படின்னு போதும். இங்கே பாரு, நீ என்னவோ பண்ணிக்கோ, ஆனால் அந்த பொறுக்கி பையன் அந்த மகேஷ் மட்டும் நம்ம பொண்ணு ரேவதி கழுத்துல தாலி கட்டவே கூடாது, நான் அவ்வளோதான் சொல்லுவா அப்படின்னது. இங்கே பாரு மல்லிகா, நீ கவலைப்படாத, கண்டிப்பா அந்த மகேஷ் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டான், நான் அவங்களுக்கு கொடுக்குற ஆப்பிள் அவங்க அசந்து போவாங்கங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி பேசிட்டு இருக்காங்க. கடவுளே, அப்படின்னா அக்காவுக்கு உண்மை தெரிஞ்சும் அமைதியா இருக்கான்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குங்கிற மாதிரி சந்திரா அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, நீ கவலைப்படாத, ஆனா கண்டிப்பா நீ கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஐயோ, இந்த விஷயத்த நாம இவர்கிட்ட உடனே சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம சந்திரா என்ன பண்றாங்கன்னா நேரா சிவனாண்டியை சந்திக்கிறதுக்கு வராங்க. அங்க பார்த்ததும், சொல்லு சந்திரா, என்ன விஷயமா திடீர்னு வர சொன்னேன்? எங்க ஒரு விஷயம் தெரியுமா, அக்காவுக்கோ அந்த மாயா மகேஷுக்கு இடையிலான தொடர்பெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னதும், என்ன சந்திரா சொல்ற? ஆமாங்க, அக்கா வந்து ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கா, ஆனா அது என்ன ஏதுன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா மாயா மகேஷ் வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்ட மாட்டா, ஏன்னா அந்த அளவுக்கு தான் அக்கா திட்டம் போட்டு வச்சிருக்கா அப்படின்னதும், இங்க பாரு, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, ஆனா இந்த விஷயம் மாயா மகேஷ்க்கு தெரியவே கூடாது, ஏன்னா அவங்க சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சா கண்டிப்பா பயப்படுவாங்க, அவங்க பயப்பட்டா இந்த கல்யாணம் நடக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும், அதனால அவங்களுக்கு தெரியாம பாத்துக்கோ அப்படின்னதும், ஆமாங்க, ஆனா என்ன நடந்தாலும் சரி எப்படியாச்சும் அந்த மகேஷ் வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்டி ஆகணும் அப்படின்னதும், இங்க பாரு, அது எல்லாம் நல்லபடியா நடக்கும், முக்கியமா நீ அந்த Karthik அந்த டிரைவருக்கு சந்தேகம் வர அளவுக்கு நடந்துக்காத, அவனுக்கு மட்டும் உன் மேலே சந்தேகம் வந்துச்சு வந்துச்சு அவ்வளோதான், அவன் வேறையா பிளான் பண்ணுவான் அப்படின்னு வந்து சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு சந்திரா வந்து கிளம்பிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து இப்படி மாயா மகேஷோட கேவலமான விஷயம் தெரிஞ்சும் இப்படி அமைதியாக அதுவும் கல்யாணத்தை சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. இந்த மகேஷ் மாயா பற்றிய உண்மை இந்த சிவனாண்டிக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவனாவே இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு திட்டம் போட்டிருப்பான். அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து தடுத்து நிறுத்த போறோன்னு சொன்னால் நாமளும் சரின்னு சொல்லி தலையாட்டுவோம். அதே மாதிரி அவனை எதிர்த்து ஏதாச்சும் பண்ணி எப்படியாச்சும் என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்னு தான் என்ன தோண்டி விட்டுட்டு இருக்கான். அவனுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் நாம திட்டம் போடணுங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி யோசிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நம்ம கார்த்தி யாருன்னு தெரியாம தான் இருக்கும் சாமுண்டீஸ்வரிக்கு. இன்னொரு பக்கம் மணமேடையில் சரியா மகேஷ் வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்டலான்னு எடுக்கும் போது உடனே நம்ம சாமுண்டீஸ்வரியை தடுத்து நிறுத்துவாங்கங்க. ஏன்னா இப்போ இடையிலேயே நம்ம மகேஷ் வந்து கெட்டவனு தெரிஞ்சு சாமுண்டீஸ்வரி வந்து இப்படி நீ எனக்கு என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையா வேணாம் அப்படின்னு சொல்லி விலக்கி வச்சா கண்டிப்பா ஊர் உலகம் வந்து தப்பா பேசும்னு தான் நம்ம சாமுண்டீஸ்வரி மணமேடையில வச்சு இந்த மகேஷோட உண்மை முகத்தெரிய வந்து ஊருக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு இப்படி கல்யாணம் வரைக்கும் கொண்டு போறாங்க. அதே மாதிரி மகேஷோட கேவலமான விஷயத்தெல்லாம் அங்க வந்திருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் நிரூபிச்சு காமிச்சிட்டு, ஆனா நான் விட்ட சவால் படி என் பொண்ணு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும், என் பொண்ணுக்கு சரியான பொருத்தமான மாப்பிள்ளை அது என் வீட்டு டிரைவர் ராஜா தான், அதனால ராஜா தான் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான். அதே மாதிரி என் பொண்ணு என் வீட்டு கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக அவளும் என்ன வேணாலும் பண்ணுவா. ரேவதி உனக்கு டிரைவர் ராஜாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே அப்படின்னதும் ரேவதிக்கும் வேற வழி தெரியாது. வேற வழி இல்லாம நம்ம ரேவதியும் அந்த இடத்துல சம்மதிப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராஜராஜனும் என்னப்பா பார்த்துட்டு இருக்க, போ போய் தாலி கட்டு அப்படின்னு போதும் கார்த்திக்கும் வேற வழி தெரியாது. ரேவதியோட வாழ்க்கையை காப்பாத்தணுங்கிறதுக்காக கார்த்தியும் நம்ம ரேவதி கழுத்துல தாலி கட்ட போறாங்க. ஸோ இந்த நம்ம Karthik ரேவதியோட கல்யாணம் எந்த குழப்பமும் இல்லாமல் ஸ்மூத்தாக தான் நடக்க போகுது. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நாள்.